தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து சரத்குமார் விலகல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து சரத்குமார் விலகல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் சரத்குமார் டிஎம்பி மெர்கண்டைல் பேங்க் மீட்பு குழு தலைவராக இருந்து அதற்கான பணிகளின் மூலமாக தமிழக அரசியலில் அறியப்பட்டார். நாடார் சாதி மக்களின் பிரதிநிதியாக அவர் விளங்கினார். அவர் திமுக அதிமுக என்று ஒரு சுற்றுகள் தன்னுடைய அரசியல் பயணத்தை முடித்துக்கொண்டு சமத்துவ மக்கள் கட்சி என்ற பெயரில் தனி கட்சி ஆரம்பித்தார். அவர் கட்சி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றது. தற்பொழுது தன்னுடைய கட்சியை கலைத்துவிட்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். தன்னுடைய மனைவி ராதிகா சரத்குமாருக்கு விருதுநகர் தொகுதியில் போட்டியிட சீட் பெற்றுக் கொடுத்தார். விருதுநகர் தொகுதியில் நாடார் சமூகத்து வாக்குகள் ராதிகாவுக்கு விழுகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதேபோன்று ராதிகா சார்ந்த சமுதாயமான நாயுடு சமூக வாக்குகளும் ராதிகாவுக்கு விழும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ராதிகா சரத்குமார் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நடிகர் சரத்குமார் கோயில் குளம் என்று சுற்றினார், அங்க பிரதட்சணம் செய்தார். இறுதியில் ராதிகா சரத்குமார் டெபாசிட் இழந்தார். இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி சரத்குமாரை கண்டுகொண்டதாக தெரியவில்லை. சரத்குமாருக்கோ ராதிகா சரத்குமாருக்கோ கட்சி பொறுப்புகளும் வழங்கப்பட்டதாக தெரியவில்லை. வழங்கப்படும் எண்ணத்தில் இருப்பதாகவும் தெரியவில்லை. அங்கு ஏற்கனவே நாடார் சமூகத்தை சார்ந்த பலர் கட்சி பொறுப்பில் உள்ளனர். குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற மூத்த தலைவர்கள் உள்ளனர். புதிதாக வந்த சரத்குமாரை பாரதிய ஜனதா கட்சி கண்டுகொள்ளவில்லை. ஆகவே பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலக சரத்குமார் முடிவு செய்திருப்பதாக சரத்குமார் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மீண்டும் சமத்துவ மக்கள் கட்சியை ஆரம்பிக்கலாமா என்ற யோசனையில் சரத்குமார் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நடிகர் சரத்குமார் வெளியேற உள்ள செய்தி பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் சரத்குமார் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்த காரணத்தினால்தான் நாடார் சமூக வாக்குகள் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கணிசமாக விழுந்தன என்பது குறிப்பிடத்தக்கது.